ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
திருவாரூர் தியாகராஜர் கோயில் தெப்பக்குளத்தின் கரையில் இரண்டு சிறுவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். வா, நீந்தி அந்த கரைக்கு போவோம் என்று ஒருவன் அழைத்தான். இருவருமே குதித்து நீந்தினார்கள். பாதி தூரம் கடந்ததும் இன்னொருவன் சொன்னான், என்னால் முடியாது, வா திரும்பி விடலாம் என்று. திரும்பி போகும் பாதி தூரத்தை முன்னோக்கி போனால் அந்த கரையை தொட்டு வெற்றியடையலாம் என்றான் அந்த சிறுவன். இந்திரா என்ற பிம்பமே இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருந்த நேரம் அது. எமர்ஜென்சியா என்று யோசிக்கவே பலரும் பயந்து நடுங்கிய நேரத்தில் இது சர்வாதிகாரத்துக்கான தொடக்க விழா என்று ஒரு பேனா தீர்மானம் தீட்டியது. சென்ட் ஜார்ஜ் கோட்டை கைவிட்டு போனாலும் பரவாயில்லை என்று செங்கோட்டையை சீண்டினான் அந்த தலைவன். அந்த முழு தெப்பக்குளத்தையும் கடந்த அந்த சிறுவன், இந்தியாவையே திருப்பி பார்க்க வைத்த அந்த தலைவன், இந்த வாரத்தில் 90வது பிறந்த நாள் கொண்டாடும் கலைஞர் மு. கருணாநிதி.
மறக்க முடியுமா? மனிதர்கள் பலவிதம், மறக்க முடியாத நிகழ்ச்சிகளும் பலவிதம். நினைக்க முடியாத கொடுமைகளுக்கு ஆளாகி நெஞ்சில் மறக்க முடியாமல் ஆகிவிடுகிறவர்கள் வீரர்கள், விவேகிகள், தீரர்கள், தியாகிகள் மட்டுமல்ல, வீட்டுக்கு வீடு அந்த மறக்க முடியாத சுடர் விளக்குகள் இருக்கத்தான் செய்கின்றன.
90 வயது வரை வாழ்வோமா என்ற சந்தேகம் 62 வயதில் கருணாநிதிக்கு வந்தது. மனிதன் 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வது அதிசயமான செய்திகளில் ஒன்று. 90 ஆண்டுகளை கடந்து வாழ்பவர்கள் மிகச்சிலர்தான் என்று ஏக்கத்தோடு அன்று எழுதினார் கருணாநிதி. ஏக்கம் துடைத்து 90ஐ இன்று எட்டியும் விட்டார்.
என்னை பொறுத்தவரையில் நான் என்றென்றும் உங்களுக்காக வாழ்பவன், உங்களுக்காக இருப்பவன்.
தனக்கு பிடித்த பழமொழி என்று அடிக்கடி அவர் ஒன்றை சுட்டி காட்டுவார். நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும். கருணாநிதி அளவுக்கு உயரம் தாண்டியவர்கள் தமிழக அரசியலில் இதுவரை எவரும் இல்லை. 5 முறை தமிழ்நாட்டு முதல்வர், தொடர்ச்சியாக 11 முறை சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் வென்றவர், 32 வயதில் திமுக பொருளாளர், 44 ஆண்டுகளாக திமுகவின் தலைவர் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம்.
32 வயதில் முதல் முறையாக எம்எல்ஏ ஆன ஒருவர் 90 வயதிலும் அதனை தக்க வைத்திருப்பது இந்திய ஜனநாயகத்தின் அதிசயம். 1957இல் அவரோடு சட்டசபைக்கு போனவர்களில் இவர் மட்டுமே இன்னும் சபையை அலங்கரிக்கிறார். இந்த பெருமைக்கு என்ன காரணம்? அவரை ஆளாக்கிய அண்ணாவே சொல்கிறார்.
ஒரு நாளைக்கு karunanidhi எத்தனை மணி நேரம் தூங்குகிறார் என்பதை யாராகிற அவருக்கு தெரியாமல் பார்த்தால்தான் இந்த திறமை பெற்றதனுடைய அடிப்படை உழைப்பு என்பதை உணர்வீர்கள். உழைக்காமல் இந்த திறமை வந்துவிடவில்லை.
12 வயதில் மாணவநேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையை நடத்தினார் karunanidhi. 90 வயதிலும் இன்றும் முரசொலியை திருத்திக் கொண்டிருக்கிறார். 17 வயதில் தமிழ்நாடு மாணவர் மன்றத்தின் தலைவர், இப்போதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர். பீக் அரசியல் செய்த பெரும்பாலான தலைவர்கள் ஒரு காலகட்டத்தில் தொய்வடைந்து கடைசியில் அமைதியானதும் உண்டு. ஆனால் karunanidhiயால் அது முடியாது. ஏனென்றால் இரத்த ஓட்டம் மொத்தமும் அரசியலாக அவருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. karunanidhi இந்த கட்சிக்கு தலைவராகும் போது 46 வயது. அவரைவிட சீனியர்கள், சூப்பர் சீனியர்கள் கழகத்தில் குவிந்து கிடந்தார்கள். சமீப வருடங்களில் ஒரு வீரபாண்டி ஆறுமுகத்திடம் karunanidhi பட்ட கஷ்டத்தை பார்த்தோம். ஆனால் அன்று 100 வீரபாண்டி ஆறுமுகங்கள் அலைந்து கொண்டிருந்தார்கள். அனைவரையும் அரவணைத்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் ஜனநாயக அரசியல் காலகட்டத்தில் கவனிக்கத்தக்கது என்றால் இந்திய அரசியல் தலைவர்களிலேயே முதல் பரிசுக்கு தகுதியானவர் karunanidhi மட்டும்தான்.
மேடையிலே உள்ளவர்கள் வரலாம் போகலாம். அவர்கள் எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை பேர் போய்விட்டார்கள் என்பதல்ல பிரச்சனை. ஆனால் எதிரே இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கில் இருக்கின்ற நீங்கள் கலையாமல் நான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அண்ணாவுக்கு எத்தனையோ தம்பிகள் உண்டு. ஆனால் அண்ணாவுக்கு அடுத்து karunanidhiதான் என்று தொண்டன் தீர்மானிக்க காரணமாக அமைந்தது அவரது தமிழ்.
அன்றொரு நாள் 52 சென்னை மாநாட்டிலே சொன்னேனே, நினைவுண்டா உங்களுக்கு? மூன்றெழுத்திலே ஒரு சிறப்பு உண்டு, முத்தமிழ் மனம் உண்டு. மூவேந்தர் முக்குடி முக்கரியர மும்முர சார்த்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து. அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்புக்கு மூன்றெழுத்து. அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து. அறிவார்ந்த ஒரு இடையிலேயும் காதலுக்கு மூன்றெழுத்து. காதலர்கள் போற்றுகின்ற கடும் வீரமோ மூன்றெழுத்து. வீரம் விளக்கின்ற களம் மூன்றெழுத்து. களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து. அந்த வெற்றிக்கு நம்மையெல்லாம் ஊக்குவிக்கும் அமைதி மிகு அண்ணா மூன்றெழுத்து அறிந்திடுவீர் என சொன்னேன்.
மனவலிமை இருந்தால் எந்த எதிர்ப்பு மலையையும் உடைக்கலாம் என்பதற்கு உதாரணமாகவும் மாறிவிட்டார். Karunanidhiயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடம் இது.
இருப்பது ஒரு உயிர், அது போக போவது ஒரு முறை, ஆனால் அது நல்ல காரியத்திற்காக போகட்டுமே என்ற அண்ணாவின் பொன்மொழியை இருதயத்திலே தாங்கி இத்தனை ஆண்டு காலமாக இளமை முதல் பணியாற்றி வருகின்றவன் நான்.
மத்திய ஆட்சியில் கூட்டணியில் இல்லை, மாநிலத்தில் ஆட்சியிலும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்திலும் இல்லை, வரப்போகும் மாநிலங்களவை தேர்தலில் ஒரே ஒரு இடம் பெறும் வலிமை கூட இல்லை. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் karunanidhiயோடு யார் கூட்டுச் சேருவார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனாலும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த வாரம் தனது ஆட்சியின் இரண்டாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சிகளுக்கு பதிலளித்து பேசிய தமிழக முதல்வர் ஜெயலலிதா தனது உரை முழுவதையுமே karunanidhiக்கு விளக்கம் சொல்வதற்கே செலவு செய்தார். சட்டமன்றத்துக்கே செல்லாவிட்டாலும் அதன் இயக்கங்களை தீர்மானிப்பதில் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்பதை நிரூபிக்கும் அளவுக்கு karunanidhiயின் நிழலாட்சி என்றும் நிலைத்திருக்கும்.